இது வந்து ஒரு உடலினுடைய அடிப்படை இதுதான். இதை வந்து இந்த சிஸ்டத்தெல்லாம் யாரும் வந்து நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு யாரும் சொல்லவே முடியாது. இந்த சிஸ்டத்தெல்லாம் உள்ளிருந்து பண்ணுறது யாரு? யார் பண்ணுறது இது அத்தனையும்? இறைவன் தான் உள்ளே இருந்துக்கிட்டு இது வந்து இந்த அத்தனை சிஸ்டத்தையும் நமக்கு உடலில் வந்து இது அத்தனையும் வந்து செய்து வச்சுட்டு இருக்கிறான். இந்த சிஸ்டத்தில் ஒரு மாறுபாடு வருதுன்னு சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், விதின்னு சொல்கிறோம். இதில் ஒரு மாறுபாடு வந்துருச்சுன்னா நம்ம அதை என்னன்னு சொல்கிறோம்? ஒன்று நோயின்னு சொல்லுவோம் அல்லது விதின்னு சொல்லுவோம் நம்ம வந்து. அப்போ அந்த விதின்ன்றது வந்து நம்ம முதல்லயே வந்து அந்த விதிக்கு மேலே நம்ம மதியை வச்சு ஒரு பயிற்சியை கொடுத்துட்டோம்னா விதியை நம்ம என்ன பண்ணலாம்? மதியால் ஜெயிச்சிடலாம். அவ்வளோ ஒரு அற்புதமானது இது. புரியுதுங்களா? இப்போ அதே தான் பாருங்க, எப்படி கொடுத்துருக்கு பாருங்க. இது நம்மளுடைய அந்த வயிற்று பகுதி. இந்த பக்கம் பாருங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் உள்ளுக்குள்ள பாருங்க. ஐஸ் அப்படின்னு சொன்னால் அதனுடைய அதுலேருந்து வர கண்ணீர், டியர்ஸ், மவுத்து அதுலேருந்து வர சலேவா, பிரெஸ்ட்டு அதுலேருந்து மில்க்கு, லிவர் அதுலேருந்து வந்து பைல் அந்த பித்த நீர், அதுக்கப்புறம் இன்டெஸ்டைன் அதுலேருந்து வர மியூக்கஸ், பேங்க்ரியாஸ்லேருந்து வர ஜூஸ், ஸ்டமக்லேருந்து வர என்சைம், ஸ்கின்னு அதுலேருந்து வர ஸ்வெட்டு வியர்வை, அதில் வர வந்து செபம் அந்த அந்த சருமம், அதுதான். அந்த பக்கம் பாருங்க, இந்த நம்ம உடம்புல இருக்கிற எப்படி பாருங்க அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் எப்படி ஒரு உடல்ல எப்படி வந்து உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் எப்படி ஒரு உடலை வந்து அது வந்து எப்படி இருக்குன்றதை வந்து இந்த பார்ட்டில் நம்ம வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறோம். இதுதான். இப்போ அடுத்தது பாருங்க. இப்போ நீங்கள்
நிணநீர் சுரப்பிகள் எப்படி முக்கியமோ அதே மாதிரி நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர்கள் எப்படி சொன்னாங்கன்னா சக்கரங்கள்னு சொன்னாங்க. உயிர் ஆதார சக்கரங்கள். சக்கரம்னு ஏன் சொல்லியிருக்கணும்? அங்கே சக்கரமாக ஏதாவது உள்ளே இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இன்னைக்கு சயின்ஸ் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்குன்னா, எந்த இடங்கள்லாம் சித்தர்கள் சக்கரங்கள்னு சொன்னாங்களோ அந்த இடத்துலலாம் நாளமில்லா சுரப்பிகள் இருக்குது. அந்த நாளமில்லா சுரப்பிகளில் நிறைய என்சைம்ஸ் நமக்கு அங்கே இருந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஏழு சக்கரங்கள்னு சொன்னாங்க. ஏன் சக்கரம்னு அவங்க சொன்னாங்கன்னா, சக்கரம்னா என்ன செய்யுங்க? சுத்தும். அப்போ அந்த சுத்தும் போது நீங்கள் அந்த இடத்த அந்த இடத்துல சக்கரங்கள் இருக்குன்னு சொல்லும்போது ஒரு சுழற்சியாக கவனிக்கும் போது அங்கே நீங்கள் வைப்ரேஷன் என்ன பண்ண முடியும்? ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். அதனால் அவங்க சக்கரங்கள் உயிர் ஆதார சக்கரங்கள்னு சொன்னாங்க. அந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் சுரக்குது. ஒவ்வொரு கிளாண்ட்லேயும் அந்த செவன் ஏழு கிளாண்டுன்னு இன்னைக்கு சயின்ஸ் அதை ஒத்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிளாண்ட்லேயும் ஹார்மோன்ஸ் சுரக்குது. இந்த ஹார்மோன் சுரப்பில் ஏதாவது குறைபாடுகளோ இல்லை மாறுபாடுகளோ இருந்ததுன்னா நம்மளால் ஹார்மனியாக இருக்க முடியாது. ஒரு மனிதன் ஹார்மனி என்ன அது இனிமையாக இருக்கணும் அப்படின்னா ஹார்மோன் செக்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய இந்த ஹார்மோன் செக்ரேஷனில் ப்ராப்ளம் இருக்குது. குறிப்பாக தைராய்டு ஹார்மோன், தைராய்டு பிரச்சனை வந்தாலே அது மாஸ்டர் கிளாண்டு, இந்த தைராய்டில் பிரச்சனை வந்தாலே எல்லா பிரச்சனைகளும் வருதுன்றாங்க. அப்போ அவங்க சொல்கிற அந்த மூலாதார சக்கரம்ன்றது இன்றைக்கி சயின்ஸ் என்னன்னு சொல்லுதுங்க, செக்ஷுவல் கிளாண்டுன்னு சொல்லுது.
சுவாதிஷ்டானத்தை அட்ரினல் கிளாண்டுன்னு சொல்கிறாங்க இன்னைக்கு சயின்ஸு. மணிப்பூரகத்தை பேங்க்ரியாஸ் கிளாண்டு, அநாகதத்தை தைமஸ் கிளாண்டு, விசுக்தியை தைராய்டு கிளாண்டு, ஆகினை பிட்யூட்ரி கிளாண்டு, துரியம்ன்றது பீனியல் கிளாண்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு கிளாண்டுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சக்கரங்களை தான் நாளமில்லா சுரப்பிகள் சொல்கிறாங்க. அந்த நாளமில்லா சுரப்பிகளை பயிற்சி என்ன செய்யுதுன்னா ஊக்குவிக்குது. அந்த நாளமில்லா சுரப்பிகள் நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி அங்கே இருக்கிற ஹார்மோன் செக்ரேஷனை சரி பண்ணுது. அப்போ ஹார்மோன் செக்ரேஷன் சரியானாலே நம்ம உடம்பு எப்படி இருக்கும்? எந்தெந்த நாளமில்லா சுரப்பிகள் ஒவ்வொரு உயிர் ஆதார சக்கரங்கள் என்ன எனர்ஜி எதுக்கு போகுதுங்க? பக்கத்தில் உள்ள ராஜ உறுப்புகளுக்கு போகுது. அப்போ அந்த ஹார்மோன் செக்ரேஷன் நல்லா இருந்தது, அங்கே இருக்கிற கிளாண்டு நல்லா இருந்தாலே அருகாமையில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் சிறப்பாக செயல்படும். அதில் நமக்கு குறைபாடுகள் வராது. நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆறு பர்சன்ட் நிலம் இருக்குது, நாலு
இல்லை, கீழே இருந்து கீழே இருந்து போயிடு. ஆ,
வாட்டர் பாருங்க எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் நீர் தான் அதிகமாக இருக்குது, எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் நீர் இருக்குது, பன்னிரெண்டு பர்சன்ட் லைட்டு நிலம் இருக்குது, ஆறு பர்சன்ட் காற்று இருக்குது, நாலு பர்சன்ட் நெருப்பு இருக்குது, ஆறு பர்சன்ட் விண் இருக்கு.
நிலம், காற்று நாலு பர்சன்ட், நெருப்பு ஆறு பர்சன்ட்.
அப்போ பஞ்சபூதங்கள் சரி விகிதாச்சாரமாக இருக்கும்போது தான் ஒரு உயிர் உருவாகுது. அருள்தந்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க, எந்த இடத்துல பஞ்சபூதங்கள் சரி விகிதாச்சாரத்தில் இருக்குதோ அங்கே உயிர் உருவாகும். இதில் ஒரு பர்சன்ட் இல்லை பாயிண்ட் ஒன் பர்சன்ட் குறைஞ்சா கூட அந்த இடத்துல அந்த உயிர் உருவாகாது, பிரச்சனைகள் வரும். ஒரு எந்த ஒரு உயிர் உருவாவதற்கும் இந்த பஞ்சபூத விகிதாச்சாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு பச்சை மிளகானா என்னங்க? பச்சை மிளகானா என்ன? காரம். ஆப்பிள் பழம்னா, பலாப்பழம்னா, நெல்லிக்காய்னா துவர்ப்பு. மனுஷன் அப்படின்னா என்னங்க?
மனுஷன்னா காரமா?
எல்லாம் கலந்ததா? மனுஷன் மனிதன் அப்படின்னா என்னங்க? இப்போ பச்சை மிளகானா காரம்னு சொல்லிட்டோம். பச்சை மிளகாக்கு என்ன தன்மைங்க? அது நீட்டாக இருந்தாலும் காரமாக இருக்கும், குட்டி பச்சை மிளகாயும் காரமாக இருக்கும், குண்டு மிளகாயும் காரமாக தான் இருக்கும். ஆப்பிள் க்ரீன் ஆப்பிளும் இனிப்பாக இருக்கும், க்ரீன் ஆப்பிள் கொஞ்சம் புளிப்பும் இனிப்புமா இருக்கும், ரெட் ஆப்பிள் இனிப்பாக இருக்கும் இல்லையா? இப்போ இனிப்புனாலே பழங்கள் எல்லாமே இனிப்பு அப்படின்றோம். நெல்லிக்காய்னா துவர்ப்புன்றோம். அப்போ ஒவ்வொரு பச்சை மிளகானா காரம்ன்றது ஒரு தன்மை, அதோட தன்மை மாறவே மாறாது. நீங்கள் எத்தனை நீட்டாக இருந்தாலும் எத்தனை குட்டையாக இருந்தாலும் காரம் மாறாது. ஆனால் மனுஷனா நம்மளால என்ன பண்ண முடியல? ஏன் சொல்ல முடியல? பச்சை மிளகானா டக்குன்னு காரம்னு எல்லாரும் ஒன்றா சொன்னோமே, ஆப்பிள்னா இனிப்புன்னு சொன்னோமே, நெல்லிக்காய்னா துவர்ப்புன்னு சொன்னோமே. ஆனால் மனுஷன்னா நம்மளால என்ன பண்ண முடியல? சொல்ல முடியல. ஏன்னா மனிதன் என்ப இதற்கெல்லாம் ஒரு ஒரு தன்மை தான். பச்சை மிளகான்றது அது த காரம்ன்றது அதோட தன்மை, ஒரு தன்மை தான். ஆனால் மனிதன் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அடங்கிய மனிதன். அதனால தான் நம்மளால என்ன பண்ண முடியல, மனுஷன் நான் எல்லாமே கலந்ததுன்னு மொத்தமாக சொல்கிறோம்.
என்னெல்லாம் கலந்துருக்கு பாருங்க. குணங்கள் மூன்று, மண்டலம் மூன்று, சடனை பற்றுக்கள் மூன்று, தோஷம் மூன்று, மலம் மூன்று, அந்த கரணம் நான்கு, அவஸ்தை ஐந்து, கோஷம் ஐந்து, ஆசயம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து, புலன்கள் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, பொறி ஐந்து, பூதம் ஐந்து, நாடி பத்து, வாயு பத்து, விகாரம் எட்டு, ஆதாரம் ஆறு, வினை இரண்டுன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டா தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அடங்கியிருக்குது. அதனால தான் நம்மளால என்ன செய்ய முடியல, எந்த ஒரு மனுஷனுக்கும் இந்த தன்மைன்னு சொல்ல முடியல. அவர் திடீர்னு கோவம் வருங்க, எந்த நாட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னே தெரியாதுன்னு சொல்றோமா, நம்ம அறியாமே சொல்றோம், நம்ம அதுக்கு தனியா படிக்கல. ஐயோ நல்லா இருக்கார் நல்லா பேசுறாருன்னு நீங்க நினைக்காதீங்க, அவர் திடீர்னு எந்த நேரம் நம்ம சொல்றோம் இல்லை. அப்ப பாருங்க, மனுஷனுடைய தன்மை நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி மாறக்கூடிய தன்மை. எதனால அப்படி மாறிக்கிட்டே இருக்குன்னா, மனிதன் என்பவன் தொண்ணூத்தாறு தத்துவங்களை அடக்கி இரையாற்றல் படைச்சிருக்குது. இப்ப இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தை நம்ம யார் புரிஞ்சுக்கணுங்க? ஒவ்வொரு இண்டிவிஜுவல் நம்ம தனியாக தான் நம்ம புரிந்து கொள்ளணும். அந்த புரிந்து கொள்வது எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இந்த உடல், உயிர், மனம் மூன்றையும் யார் இணைத்து யோகியாக இருக்கிறானோ அவனால இந்த தொண்ணூத்தாறையும் புரிந்து கொள்ள முடியும். நமக்குள்ள என்னெல்லாம் நடக்குது, எதுல பிரச்சனைகள் இருக்குன்னு நீ ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் இது நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரைட். இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தையும் அத்தனையும் அறிவது எது? மேல என்ன இருக்கு?
அறிவு தான் அறிவு.
அறிவு. அறிவுன்னு ஒன்று இருந்தா தான் இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தை நம்மளால் என்ன பண்ண முடியும்? அறிய முடியும். அப்ப எந்த ஒன்று அறிவ அறிவதற்காக ஒன்று இருக்கிறதோ அந்த ஒன்று தான் இறைவன். அதனால தான் மகரிஷி என்ன சொன்னாரு? அறிவேதான் தெய்வம். தாயுமானவர் அதைத்தான் சொன்னார், அறிவேதான் தெய்வம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் சொன்னது? திருவள்ளுவர். அப்ப எல்லாத்தையும் அறிவது வந்து அந்த அறிவுதான். Right, okay. இப்போ நம்ம வந்து விஞ்ஞான பூர்வமாக பார்த்தோமா? இப்போ நம்ம மெய்ஞான பூர்வத்துக்கு உள்ள வரோம். என்ன கலைன்னு கொடுத்துருக்காங்க? வர்மக்கலை. இந்த வர்மக்கலை என்பது ஒரு ரொம்ப பழமையான கலை, வர்மக்கலை. இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து மருந்தில்லாத ஒரு மருத்துவமாக இந்த பிரபஞ்சத்திலே முதல் முதல்ல வந்த ஒரு கலைக்கு பேர் தான் என்ன கலை? இந்த வர்மக்கலை. இதுக்கு மர்மக்கலைன்னு இன்னொரு பேர் இருந்தது. அது காலப்போக்கில் வந்து இந்த மர்மம் வர்மம் மர்மம் வர்மம் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து அதில் வந்து சொல்லுவாங்க. இந்திய மருத்துவம் தமிழரின் பரம்பரை மருத்துவம், தற்காப்பு கலை. இது தற்காப்பு ஒரு அற்புதமான ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு இந்த வர்மக்கலை. சித்த மருத்துவத்திலே வந்து வந்து ஒரு வந்து இது என்ன பண்ணுதாரு, ஒரு யூட்டிலிட்டி மெடிசனாகவே கொடுத்தாங்க சித்த மருத்துவத்தில். ஏன் அந்த காலத்தில் போர்க்காலத்தில் வந்து மாலை வரைக்கும் போர் நடக்கும், இரவு நீங்கள் சினிமாலாம் பார்த்துருப்போம்ல, ஒரு போர் நடக்கும், அப்புறம் நைட்டில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு டென்ட் அடித்து டென்ட்டில் வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓய்வில் இருக்காங்க இல்லையா? அப்போ அடுத்த நாள் போருக்கு தயாராகிறதுக்குள்ளே அவங்க உடலில் என்னென்ன பாதிப்பு வந்ததோ அன்னைக்கு போரில் அன்னைக்கு ராத்திரியே என்ன பண்ணாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அத்தனை பேருக்கும்? வர்மக்கலை ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாங்க அந்த காலத்தில், ராஜா காலங்களில். உடனே ஒருத்தருக்கு இடுப்பு பிடிச்சிருக்கா உடனே ஒரு வர்மா ட்ரீட்மெண்ட்டு, உடனே கண்ணில் அடிபட்டுருச்சா உடனே ஒரு வர்மா ட்ரீட்மெண்ட்டு, பிரெயினில் ஒரு நரம்பு வந்து சுலுக்கி சுத்திருச்சா உடனே ஒரு ட்ரீட்மெண்ட்டு, உடனே உடனே கொடுத்தாங்க. இந்த வர்மக்கலை ஒரு அற்புதமான ஒரு வர்மக்கலை. அதில் சொல்லிருக்கு பாருங்க, இந்த உடலுள் உயிர் செம்மையாக இயங்குவதற்கு உறுதுணையாக இருக்கும் நுட்பமான ஒரு அற்புதமான ஆற்றல் தான் வந்து இது இந்த வர்மம். அந்த வர்மம் தான் நம்ம என்ன சொல்றோம் இன்னைக்கு வந்து அந்த வர்மம் பத்தி பேசும்பொழுது எனர்ஜி சப்ஸ்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம் நம்ம உடம்புல. அந்த எனர்ஜி சப்ஸ்டேஷனை டச் பண்ணிட்டோம்னா அதுக்கு பேர் தான் வர்மம். அந்த வர்மத்தினுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி, வர்மம் காலப்போக்கில் மாறிடுச்சு. முதல்ல வர்மம்னு இருந்தது, அதுக்கப்புறம் என்ன மாறிச்சு, அதுதான் அந்த வர்மம் தான் வந்து கராத்தே, அதுக்கப்புறம் குங்ஃபு, அதுக்கப்புறம் அக்கு பஞ்சர், அக்கு பிரஷர், இதெல்லாம் எதனுடைய அடிப்படை? வர்மத்தினுடைய அடிப்படை தான். மித்த அத்தனை கலைகளும் அதிலிருந்து தான் வந்து வந்தது. ஏன் இந்த இடத்துல இந்த வர்மத்தை பத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய இந்த ஒன்பது வகையான உடற்பயிற்சிகளும், உடற்பயிற்சிக்குள்ள என்ன இருக்கிறது? இந்த வர்மக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி மகரிஷியினுடைய உடற்பயிற்சிக்கு உள்ளே இருக்கிறது. ஏன்னா வர்மக்கலை என்பது ஒரு உயிர் காக்கும் ஒரு அற்புதமான ஒரு வர்மக்கலை. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, உடலுயிர் நாடிதன்னில் உந்திடும் வாசியதாம் ஊனுடலுக்கு வருவியே ஊடாடும் நிலையே வர்மம். உடம்புக்கும் உயிருக்கும் நடுவில் ஒரு ஊடாடுகின்ற ஒரு அற்புதமான எனர்ஜி ஸ்டேஷன் தான் இது வர்மம். உடலுயிர் நிலையதனில் உந்துமோர் தாக்குதலால், நம்மளை யாராவது தாக்கிட்டாலோ, நாமளே ஒரு விபத்து ஏற்பட்டு கீழே விழு கீழே விழுந்து ஒரு விபத்து வந்துட்டாலோ, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை வந்து உடலுக்கு வந்துருச்சுன்னா தாக்குதலால் ஊடாடும் வாசி தடையால், வாசின்னு என்னது? உயிர். ஊடாடும் வாசி தடையால் அடங்கிடும் தலமே அடங்கல். அதுக்கு பேர் அடங்கல் அப்படின்றார். அடங்கல் என்னது? வாசி அடங்கல், உயிர் அடங்கல். இந்த வர்மம் என்பது ரெண்டு வகையில் இருக்குன்னு சொல்றாரு. ஒன்னு வர்மமா இருக்கிறது, இன்னொன்று வந்து உடம்புக்குள்ள அது வந்து உயிர் அடங்கலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இது வர்மத்தினுடைய வரலாறு. லெமூரியர் என்னும் பண்டை தமிழர்கள் அதிலிருந்து அந்த நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தபோது இந்த கண்டங்கள் ஒரு ஒரு இடத்துல இந்த இந்த கடல் கோள்களால் கண்டங்கள் அழிந்த உடனே மீதமுள்ள அந்த குமரி கண்டம், கன்னியாகுமரி, நம்ம இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா கன்னியாகுமரி, அந்த குமரி கண்ட மண்ணில் விட்டு செல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் தான் எது? இந்த வர்மக்கலை. இன்னைக்கு இந்த வர்மக்கலை வந்து கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருநெல்வேலி, கேரளா பக்கம் வந்து இன்னைக்கும் ஒரு பாதி பேருக்கு மேலே அங்கே வந்து உடம்புல ஒரு பிரச்சனைன்னா ஒரு டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. எந்த டாக்டர்கிட்ட போவாங்க? அத்தனை பேருமே வர்ம மருத்துவர்கிட்ட தான். இன்னைக்கு இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வர்ம மருத்துவர்கிட்ட தான் அவங்கெல்லாம் போய் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டே வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வர்மத்தில் வந்து முக்கியமானவங்க, அந்த வர்ம மூலத்தினுடைய முக்கியமானவங்க திருமூலர், காளிங்கர், போகர், அகத்தியர், தேரையர், புலிப்பாணி, ராமதேவர். இவங்க வந்து ரொம்ப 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 இந்த வர்மக்கலையை இந்த உலகிற்கு பரப்புவதற்கு ரொம்ப முக்கியமானவங்க. இந்த வர்மக்கலை, இந்த வர்மக்கலையை சொன்ன பாருங்க, இந்த தற்காப்பு கலைன்னு சொன்ன இல்லையா அந்த வர்மம். அப்போ பார்க்கலங்க, போர்க்கலைக்கு முன்னோடியான களரி போன்ற தற்காப்பு கலையுடன் இணைந்து காணப்படுவது இந்த வர்மக்கலை. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கலை தான் வந்து இந்த வர்மக்கலை. இப்போ இந்த வர்மக்கலையினுடைய பெயர்களும் பிரிவுகளும் எப்படி இருக்கு பாருங்க. இது இது
வர்மம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு நாசி, ஒரு அதாவது வாயு ஓ வாசி ஓட்டம்னு சொல்கிறோம். நரம்புகள் கூடவே ஒரு ஏற்ற இறக்கத்தோட ஓடக்கூடிய உயிர் ஓட்டத்தை கூட கொடுக்கக்கூடிய டச்சு தாங்க. ரொம்ப அது வந்து பார்த்திங்கன்னா கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, ஒரு மாத்திரை அளவு கொடுப்பாங்க. ஏற்ற இறக்கம் இப்படி போகும். ஒரு ஈஜியில் அடுத்த மேலே ஏறி இறங்கு, கடல் அலை எப்படி மேலே ஏறி ஏறி இறங்குதுங்க அதை மாதிரி போகும். அதில் ஏதாவது மாற்றம் வரும்போது தொடும்போது அந்த வாசி ஓட்டத்தை சரி செய்வது. இந்த வர்மம் பார்த்தீங்கன்னா உயிர் அடங்கலாகவும் இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி போர்க்காலங்களில் ரொம்ப பயன்பட்டிருக்குது. இந்த வர்மம் பார்த்தீங்கன்னா ஓர் என்னென்ன மாதிரி வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு வர்மம் டச் கொடுத்தோன்னா ஒரே இடத்துல நின்று செயல்படக்கூடிய வர்மங்கள் இருக்குது. ஒரு இடத்துல பிரச்சனைனா அந்த இடத்துல தொட்டுட்டோம்னா அந்த இடத்துல நின்று செயல்படக்கூடிய சில வர்ம புள்ளிகள் இருக்குது. காலம்னு சொல்லக்கூடியது வந்து சிறு அசைவோடு இருக்கும். நம்ம அந்த இடத்துல தொட்டு கொடுத்தோம்னா அதை அசைஞ்சு அசைஞ்சு என்ன பண்ணுங்க, அங்கே இருக்க பிரச்சனைகளை செய்ய சரி செய்யக்கூடியது. சுவாசம் சொல்றது மூக்கு பாதையில் அமைந்திருக்கக்கூடியது. மூக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொடுக்கும்போது அந்த மூக்கு பாதையில் இருக்கக்கூடிய சுவாசத்தை சரி செய்து அதன் மூலமாக கொடுக்கக்கூடிய வர்மம். பிராணன் சொல்லக்கூடியது நுரையீரல் இருதயம் இருக்கும் இடத்துல இருப்பது. வெளிக்காற்ற உயிர் சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் எதுக்கு இருக்கு, லங்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம என்ன பண்றோம், சுவாசிச்சு உள்ளே எடுத்துட்டு போய் தான் அதை பிராணசக்தியாக மாட்டுது. அதை மாதிரி இயக்கக்கூடிய வர்ம புள்ளிகள். கலைன்னு சொல்லக்கூடியது இடகலைன்றது இடது மூச்சு, வலக பிங்கலைன்னு சொல்றது வலது மூச்சு காற்று. பிங்கலைன்றது சூரிய நாடி, சந்திர நாடின்றது இடகலைன்னு சொல்றாங்க. நம்ம திருமணங்கள்லாம் அந்த காலத்துலங்க, இப்போ இல்லை, இப்பெல்லாம் தலை வச்சு நிற்கிறோம். சூரியன் சந்திர பிறை இங்கே வச்சாங்க. எதுக்குன்னா அந்த ஓட்டத்தை சரி செய்த. இந்த இடத்துல சூரிய ஓட்டம், இது சந்திர ஓட்டம். சூரிய நாடி சந்திர நாடி, பிங்கள இடகலையே அதை இயக்குகிறது. அப்போ அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும், இந்த இடத்துலலாம் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி முத்திரைகள்லாம் வச்சு அழுத்தம் கொடுக்கும்போது திருமணத்தில் எப்படி இருப்பாங்க, ஒரு பெண்ணு படப்படப்பாக இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துலலாம் அவங்க அந்த முடியை வச்சு அந்த பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம அழுத்தி அந்த வைக்கும்போது அந்த இடத்துல அவங்க மனசை அமைதி நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு வச்ச நகைகள் தான் அதெல்லாம். இப்போ அதெல்லாம் நமக்கு மறைஞ்சு போச்சு. கலைன்னு பார்த்தீங்கன்னா சரம் மூளையிலிருந்து உடல் முழுவதும், ஏன்னா மூளையிலேருந்து தான் நரம்பு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு ஆரம்பிக்குது. அந்த நரம்பு மண்டலம் முழுவதும் செயல்க்கூடியது தான் அந்த சரம்னு சொல்லக்கூடிய வர்மம். யோகம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வர்மத்தை இன்னொரு வர்மத்தோட இணைப்பது. ஒரு வர்மம் கொடுக்கும்போதே துணையா இன்னொரு வர்மம், ரெட்டை வர்மங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வர்மம் துணை வர்மத்தோட கொடுக்கும்போது ஒரு வர்மத்தை தொட்டா இன்னொரு வர்மமும் வேலை செய்யக்கூடிய அளவு இருக்கக்கூடியதான் யோகம். புறவின்றது உடல் முழுவதும் ரொம்ப வேகமா சுழற்சியோட ஆற்றலை கொடுக்கக்கூடியது. சிவம் என்பது மூளையிலிருந்து செயல்படக்கூடிய ஆற்றல். வாசி என்பது கருவில உருவாகும் போது சக்தி, அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் சக்தின்றாங்க. இது தாய் தந்தையின் கூட்டு சக்தின்னு சொல்றாங்க. அதுதான் அர்த்தநாரீஸ்வரர். இன்னைக்கு அதை சயின்ஸ் ஒத்துக்கிட்டு இருக்குது. ஒரு மனுஷன் எடுத்துக்கிட்டோம்னா வலது பக்கம் ஃபுல்லாக அப்பாவோட மேல் ஹார்மோன்ஸு, லெஃப்ட் சைடு ஃபுல்லாக ஃபீமேல் ஹார்மோன்ஸுன்றாங்க. அம்மா அப்பாவோட உயிரோட்டம், அம்மாவோட உயிரோட்டம். அப்போ ஒரு குழந்தை இடது கை பழக்கம் உள்ள குழந்தையா இருக்குன்னா அவங்க தந்தை தாய் இணைஞ்சு அந்த உயிர் உருவாகும் போது யாரோட உயிரோட்டம் அதிகமாக இருந்திருக்குங்க? அம்மாவோட உயிரோட்டம் அதிகமாக இருக்குது. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பொருள்லாம் கையில் எடுப்பாங்க, விளையாடுறது லெஃப்டில் பேட் பண்ணுவாங்க, ஆனால் எழுதுறதுலாம் ரைட்டில் எழுதுவாங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரோட உயிரோட்டமும் சிறப்பாக இருந்திருக்குது. அப்போ ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வர்மத்தை சார்ந்து அதோட பெயர்கள் பிரிவுகளுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து கொடுத்துருக்குறாங்க.
சரி,
இது நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் எவ்வளோ டீப்பாக இருக்கிற விஷயங்கள் சாமிஜி பயிற்சியில் எப்படி செயல்படுத்திருக்காங்க.
ரைட். இது எப்படி மகரிஷியோட உடற்பயிற்சிக்குள்ள வருது பாருங்க. இந்த முதல் ரெண்டு, இந்த வர்மம் காலம் இருக்கு பாருங்க, இது ரெண்டும் தான் நம்ம மகரிஷினுடைய உடற்பயிற்சியினுடைய அடிப்படையே. மகரிஷினுடைய உடற்பயிற்சியினுடைய பயிற்சியினுடைய நிலைகள் ரெண்டு தான் இருக்கும்.
ரெண்டு நிலைகள்,
ரெண்டு நிலை தான். என்ன நிலை அது?
ரெண்டு நிலை என்னங்க? சாமிஜியோட பயிற்சி எடுத்தவங்க யாருக்கா தெரியுமா? இரண்டு நிலைகள் இருக்கு சாமிஜியோட பயிற்சிகள்.
ரெண்டு. ஒன்று ஒன்று அது கிடையாது, நின்ற நிலை கிடையாதுமா.
என்னங்க நிலைகள்னு சொல்றோம். ஓ, வகைகள் ஒன்பது வகை இருக்கு.
ரெண்டு அது
சாமிஜியோட உடற்பயிற்சியில நிலைகள்னு இருக்கு. ரெண்டு நிலைங்க. சாமிஜியோட பயிற்சியில ஆரம்பத்துலேயே உங்க உடற்பயிற்சி புக் எடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு இருப்பு ஒரு இயக்கம்னு சொல்லுவாங்க. இருப்பு இயக்கம் ரெண்டு நிலை.
அதுதான் அது.
இப்போ இருப்புன்னா என்னன்னா, இப்போ கைப்பயிற்சி நான் சுத்துறேன்னு வச்சுக்கோமே, இப்போ சுத்துறோம், இது இருப்பு. நான் இப்போ மைக்கு பிடிச்சிட்டு இருக்கிறேன், இது இயக்கம்.
பாருங்க, ஒரே ஒரு இயக்கம் மட்டும் இருக்கும், மிச்சம் எல்லாம் இருப்பு அப்படியே அசைய அசையாம இருக்கணும்.
ஆனா நம்ம எப்படி செய்யறோம்? நம்ம எப்படி செய்யறோம்?
நம்ம உடம்பே என்ன பண்ணிடுறோம், நம்ம இப்படி பயிற்சி செய்யும் பொழுது
உடம்பு ஆட்டக்கூடாது. இது இருப்பு, இது இயக்கம். இந்த பாருங்க, நான் மைக் வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், மைக்கு கூட ஆடல பாருங்க. நம்ம இப்படி செய்யறோமா? பயிற்சி செய்யறோமா? இது இருப்பு, இது இயக்கம். இந்த இடம் மட்டும்தான் கை ரொட்டேஷன்னா இது மட்டும் தான் போடும். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? அங்கே குக்கர் ஆஃப் பண்ணு, அங்கே யாராவது காலிங் பெல் அடிக்கிறாங்க பாரு, முடிஞ்சு போச்சு.
இப்ப நம்ம என்ன பண்றோம், இருப்பு இருப்பு இயக்கத்துக்கு பதிலா இயக்கமாவே கொடுத்துட்றோம்.
அப்புறம் எனக்கு கை சரியாகலன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு இருப்பு இயக்கம்,
அப்ப கொடுக்கும் பொழுது எது வேலை செய்யலைங்க, இருப்பு வேலை செய்யலப்போ அப்ப நம்ம பயிற்சியினுடைய பலன் நமக்கு முழுசா கிடைக்குமா?
இயக்கம் கிடைக்காது.
கிடைக்காது. ஆனா நான் என்ன சொல்றேன், பத்து வருஷமா நானும் உடற்பயிற்சி செய்யறேங்க, இன்னும் ஷோல்டர் பெயின், கைவெயின் எங்க சரியாகும்?
எனக்கு கைவலி சரியாகலன்னு சொல்கிறோம். அப்போ எந்த எந்த கை பயிற்சினா கை மட்டும்தான், கைக்கு மட்டும்தான் அங்கே அசைவுக்கு வேலை. கால் பயிற்சினா கால் மட்டும்தான் அசையணும். முட்டி சுத்துறதுன்னு சொல்லுவோம், இது முட்டி மட்டும்தான் சுற்றணும், உடம்பே சுத்தும்.
அப்போ உங்கள் பயிற்சி அங்கே தவறாக செய்கிறீங்க.
ஆமாம், எந்த உறுப்புக்கு பயிற்சி கொடுக்குறோமோ அந்த உறுப்பை மட்டும்தான் அசைக்கணும்.
இதுதான் விஷயம்.
மிச்சம் அப்படிலாம் அப்படியே ஸ்டாட்டிக்காக இருக்கணும், அசையாமல் இருக்கணும். அந்த ரெண்டும் தான் மகரிஷி உடற்பயிற்சியில் இருக்குது. அந்த சுவாசம், பிராணன், கலை, இது மூணும் மகரிஷியினுடைய உடற்பயிற்சியில் நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. அடுத்தது பாருங்க, சரம்னு இருக்கு பாருங்க. இந்த சரம் தான் வந்து கபாலபதி. கபாலபதி நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. ஒரு வர்மத்தை இன்னொரு வர்மத்தோடு இணைப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் அக்குப்ரெஷர் நம்ம உடற்பயிற்சிக்குள்ள அதில் தான் இருக்கிறது. மிக வேகமாக உடல் முழுவதும் சுழற்சியில் இருக்கின்ற ஆற்றல் தான் ரிலாக்ஸேஷன், உடல் தளர்த்தல் பயிற்சிக்குள்ள அது நமக்கு இருக்கிறது. அதே போல வந்து அந்த அதுக்கு அடுத்தது இருக்கு பாருங்க, இந்த மூளையிலிருந்து செயல்படும் ஆற்றல். அடுத்தது வாசி, சிவமும் வாசியும், இந்த ரெண்டும் நம்ம நாளைக்கு பார்க்க போற காயகல்ப பயிற்சியில இருக்கிறது. அப்போ மகரிஷியினுடைய உடற்பயிற்சிக்குள்ள இந்த வர்மம் அத்தனையுமே என்ன இருக்கு, அடங்கி இருக்கிறது. இப்போ இதுதான் வந்து நம்ம உடம்புல அந்த வர்மத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வந்து படுவர்மங்கள், நாடிகள்னு சொல்கிறோம். இந்த படுவர்மம் என்பது என்ன கேட்டிங்கன்னா அதுதான் வந்து உயிர் அடங்கல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த முதல்ல ஒரு பாட்டில் பார்த்தோம் இல்லையா, வர்மம் அப்படின்னு சொன்னோம். உடலுக்கும் உயிருக்கும் ஒத்த உறவை கொடுக்கும் ஒரு ஆற்றல் மையம்தான் வர்மம். அதுவே ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் அதிலிருந்து தப்பித்து கொள்ளும் இடம்தான் அடங்கல்னு பார்த்தோம் இல்லையா. அந்த அடங்கல் தான் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். அதை நம்ம விரிவா
வர்மத்தின் வகைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தொடுவர்மம், படுவர்மம், தட்டுவர்மம், இணைவர்மம், பக்கவர்மம், எள்ளிடை வர்மம், ஊது வர்மம், நக்கு வர்மம், நாள் வர்மம், கிரக வர்மம், பட்சி வர்மம், வாத வர்மம், பித்த வர்மம், ஸ்லேத்தும வர்மம், நோக்கு வர்மம் ஆகிய நிறைய வர்மங்கள் சொல்றாங்க. இதுல குறிப்பா சொல்றது படுவர்மம், தொடுவர்மம். இந்த படுவர்மமும் தொடுவர்மம் தான் ரொம்ப ரொம்ப மருத்துவ முறைகளாக நம்ம கையாளுறது படுவர்மமும் தொடுவர்மமும்.
இது ரெண்டும் தான் மருத்துவ முறை.
தொடு சிகிச்சைன்னு சொல்றாங்க இல்லை, அக்குப்ரெஷர், நீடில் போடுறது எல்லாம் வந்து படுவர்மம் தொடுவர்மம் சார்ந்த நிலைகள். இதில் பார்த்தீங்கன்னா பருவுடல் மூன்று உடல்களை சார்ந்து பிரிக்கும் போது வர்மம் பார்த்தீங்கன்னா பருவுடல் வர்ம புள்ளிகள் பாருங்க, தசைகளில் உள்ள வர்ம புள்ளிகள், எலும்புகளில் உள்ள வர்ம புள்ளிகள், பொருத்துக்களில் உள்ள வர்ம புள்ளிகள், ஜாயின்ஸ். பொருத்துக்கள்னா ஜாயின்ஸ். இப்போ இந்த விரல் இப்படி அசையுதுன்னா இந்த ஜாயின்ஸ்ல இருக்க வர்ம புள்ளிகள் பொருத்துக்களில் உள்ள வர்ம புள்ளிகள்ன்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நுண்ணுடல் வர்ம புள்ளிகள்ன்றாங்க. பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல். புதுசாக இருக்கவங்களுக்கு இது புரியாது. பருவுடல்னா நம்ம பார்க்கக்கூடிய உடம்புங்கம்மா. இந்த உடம்புல கொடுக்கக்கூடிய தசைகளில் கொடுக்கக்கூடிய தசை வலிக்கு கொடுக்குற வர்மம், எலும்பு வலிக்கு கொடுக்குற வர்மம்,